தலைநகர் டெல்லியில் கார் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அலுவலகம் முடிந்து அனைவரும் வீடு திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் சுமார் ஏழு மணி அளவில் செங்கோட்டை அருகே கார் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அருகிலிருந்த நான்கு வாகனங்கள் சேதமடைந்தன. பத்து பேர் இந்த சம்பவத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சம்பவம் குறித்து அறிந்தவுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு நடத்தினார். தேசிய பாதுகாப்பு படையினர் சம்பவ இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் அமித்ஷா சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறார். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்தியா மேற்கொண்டது. இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் கண்காணிப்பு ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருந்தது. குஜராத்தின் அகமதாபாத் நகரில் தீவிரவாதிகள் என்று சந்தேகிக்கப்படும் மூன்று பேர் நேற்று கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த நிலையில் டெல்லியில் நடந்த தாக்குதல் நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இதன் பின்னணியில் உள்ள பயங்கரவாத சதி குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது.